திமுக பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஓ டோட்டல் மீடியாக்கள் ஓட்டு போடுறவனையும் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு, மீடியாவையும் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு, சினிமாவையும் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு, எல்லாமே பர்ச்சேஸ் தான். அப்போது மக்கள் தன்னை பாட்டுக்கு போயிட்டுருக்கான். அவனுக்கு தேர்தல் வருகிற பொழுது அவனுக்கு ஒரு ஐநூறுரூவா, அஞ்சு வருஷம் அவனுடைய உரிமையை மொத்தமாக விற்றுருவான். ஐநூறுரூவா ஒரு ஓல்டு மங்கு குவாட்ரு. தலைவன் பூரா கேரவன் மேலே உட்காந்துருப்பான், விஜய் கேரவன் மேலே உட்காந்துருப்பான். தொண்டை பூரா சாக்கடை தண்ணியை போய் எடுத்து குடிப்பான். பம்பாயில் ரெண்டு ஏரியாவில் அதிகமாக தமிழச்சிகள் தான் விபச்சார பெண்கள். போய் விஜயை பார்க்குற நிற்கிறான் ஐம்பதாயிரம் பேர். ஆ காலையில் ராத்திரி வரைக்கும் நிற்கிறான். ஆ அவனுக்கு என்ன அரசியல் தெரியுமா?
Color Kannadi voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் அரசியல் விமர்சகர் thamizha tamizha pandian. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா inbanidhi red giant movies பேரில் இன்பநிதி தான் இனிமேல் ப்ரொடியூஸ் பண்ணுவார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. வழக்கமாக வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் உதயநிதி பேரில் தான் இருந்துச்சு. அப்புறம் அவங்களோட மனைவி பேர், இப்போ இன்பநிதி அவங்களோட பையன் பேரில் இனிமேல் ப்ரொடியூஸ் பண்ணுறதாகவும் சொல்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
ஒரு சாதாரண விஷயம்.
ம்
இதை பா பார்ப்பதற்கு பேசுவதற்கு என்ன இருக்குது? உதயநிதியுடைய மகன் இன்பநிதி, உதயநிதி முதலமைச்சர் வேட்பாளராக போகிறாரு. அப்படி முதலமைச்சராக வேட்பாளராக மாறிய பிறகு அவர் பெயரில் படம் எடுக்க முடியாது, அவருடைய மகன் பெயரில் படம் எடுக்க போகிறாங்க. இது ஒரு கார்ப்பரேட் நிறுவனம். அந்த கார்ப்பரேட் நிறுவனம் அடுத்த வாரிசை களமிறக்க போ போகிறார்கள். இதில் என்ன பரபரப்பு இருக்குது? கருணாநிதி திரைப்பட தயாரிப்பாளர், மருமக முரசொலி மாறன் திரைப்பட தயாரிப்பாளர், அழகிரி திரைப்பட தயாரிப்பாளர், ஸ்டாலின் குறிஞ்சி மலர் நடிகர் திரை திரைப்பட தயாரிப்பாளர், உதயநிதி திரைப்பட தயாரிப்பாளர் நடிகர், இப்போ பேரன். இதில் என்ன செய்தி? ஒன்றுமே இல்லையே. சாதாரண விஷயம். மக்கள் இதெல்லாம் ஏற்றுக்கொண்டார்கள். மக்கள் இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டார்கள்.
ஏற்றுக்கொள்
மக்களை பொறுத்த வரைக்கும் இப்போ மக்கள் தான் இதில் பதட்டப்படணும். இதை மீடியாக்கள் பதட்டப்படுவதற்கு இதில் வே வேலையே இல்லை. மக்கள் தான் அரசியல்வாதி கார்ப்பரேட் முதலாளியாக இருக்கிறார், எப்படி இது சாத்தியம்னு கேரளாவில் கவலைப்படுவான்.
இல்லை, வாரிசு வாரிசு அப்படியே தலை த தொடர்ந்துட்டே இருக்குல்ல.
வரத்தான் செய்யும். மக்களை ஏற்றுக்கொண்டானே.
ம்
மக்களை நீங்கள் எதாவது எவனோ புரட்சி பண்ணுறானா, ஏதாவது கலாட்டம் நடக்குதா, ஆர்ப்பாட்டம் நடக்குதா? ஒன்றுமே இல்லை. ஏன் மீடியாக்கள் ஏன் அதை ப பதட்டப்படுறீங்க? ஆ மீடியாக்கள் முழுக்க திமுக பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஓ டோட்டல் மீடியாக்கள் ஓட்டு போடுறவனையும் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு, மீடியாவையும் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு, சினிமாவையும் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு, எல்லாமே பர்ச்சேஸ் தான். அப்போது மக்கள் தன்னை பாட்டுக்கு போயிட்டுருக்கான். அவனுக்கு தேர்தல் வருகிற பொழுது அவனுக்கு ஒரு ஐநூறுரூவா, அஞ்சு வருஷம் உங்கள் அவனுடைய உரிமையை மொத்தமாக விற்றுருவான்.
ஐநூறுரூவா ஒரு ஓல்டு மங்கு குவாட்ரு, ஒரு காக்கா பிரியாணி பொட்டலம். தேர்தல் அன்னைக்கு ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா அவனுடைய ஐந்தாண்டு கால உரிமையை அன்னைக்கு ஐநூறுரூவாய்க்கு விற்றுட்டு போயிடறான். இப்படி இருக்கிற போது இந்த நாட்டில் எந்த போராட்டமும் புரட்சியும் சிந்தனையும்
இப்போ ஜனநாயக நாடுறது சும்மா போலி தானே அது?
இல்லை. ஜனநாயகம் அவனுக்கு ஜனநாயகம் இருக்குல்ல, ஐநூறுரூவாய்க்கு விற்கிறான்ல, அதுதானே ஜனநாயகம் அவனுக்கு.
ம்
ஐநூறுரூவாய்க்கு அவன் இந்த வாக்கை விற்கிறான்ல. எஸ்சி பகுதிக்கு இரநூறுவா தான், பிசிக்கு ஐநூறு, எஸ்சி தொகுதி எஸ்சி ஏரியாவுக்கு போனால் எவ்வளோ கொடுக்குறான்?
இரநூறு.
இரநூறுவாய்க்கு அவனுக்கு ஓட்டை விற்கிறான்.
ஏன் அவங்களுக்கு இரநூறு இவங்களுக்கு ஐநூறு?
இல்லை அவன் ஐநூறுரூவா கொடுத்தா தான் ஓட்டு போடுவான் பிசி.
ஆ
இரநூறுவா கொடுத்தா அந்த மக்கள் அப்பாவி மக்கள், கூலி வேலைக்கு போகிறவன், அவனுக்கு அரசியலே போய் சேரல, அவன் தலைவர்களும் அவனுக்கு அரசியல் சொல்லி கொடுக்கல. அப்போ அவன் தன்னுடைய ஐந்து வருட அரசியல் உரிமை எவ்வளோ கொடுக்குறான்? இரநூறுவாய்க்கு விற்றுறான். இப்போ இதில் உதயநிதி வந்தால் என்ன, உதயநிதியுடைய பேரை வந்தால் என்ன, யார் வந்தால் என்ன? ஆயிரம் தேட்டர் செண்பகமூர்த்தி கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆயிரம் தேட்டர் இருக்குது. யார் எந்த படத்தை போடணும், எந்த படத்தை தூக்கணும், எல்லாம் செண்பகமூர்த்தி தான் முடிவு பண்ணுவார்.
யார் அந்த செண்பகமூர்த்தி?
செண்பகமூர்த்தி தான் அந்த ரெட் ஜெயினுடைய மேனேஜர். ஆ
அவர் ஏதாவது ரிலேட்டிவா?
ரிலேட்டிவ்ல அவர் மதுரை.
ம்
இங்கே கருணாநிதி குடும்பத்தில் ஒரு கோடி பேர் இருக்கான். யார்? அந்த கட்சிக்காரன். அவ்வளோ பேர் ரிலேட்டிவ் தான். கருணாநிதியும் உத ஸ்டாலினும் உதயநிதியும் எதை செய்கிறார்களோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதை பிரச்சாரம் பண்ணுறான் அவன். ஒரு கோடி பேர். ஏன் கருணாநிதி எதை செய்தாலும் அது நியாயம்னு பிரச்சாரம் பண்ணுறவன் ஒரு கோடி பேர் இருக்கான். அந்த ஒரு கோடி பேரை விட மீறின சக்தி தமிழ்நாட்டில் இது இல்லை. அப்போது அவர்கள் சொல்லுவதை கேட்டுக்கொள்ள வேண்டியதான். அதுதான் ஜனநாயகம், அதுதான் பணநாயகம், அதுதான் இந்த நாட்டில் சட்டமன்றம் பாராளுமன்றம் எல்லாமே அதுதான். இது மிக சாதாரணமான நடைமுறையில் உள்ள விஷயம். இது எப்போ வந்துருச்சு? இது இது அண்ணாதுரை இன்சியல் இல்லாத அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்தப்பவே இதெல்லாம் வந்துருச்சு. இதை யாரும் எதிர்த்து கேட்பதே இல்லை. கேரளாவில் தான் சொல்லுவான், அப்பனுக்கு சாராயம், மகனுக்கு சத்துணவு, முடிஞ்சு போச்சு அரசியல். ஆ
இப்போ எப்படி உதயநிதி வந்து ஒரு ஒரு துணை முதலமைச்சராக இருக்காரோ அது மாதிரி இணை உதய இன்பநிதியும் வந்து ஒரு சினிமாவில் எடுத்து வந்துட்டு அப்புறம் நடிகராக்கிட்டு அப்புறம் அவரையும் அமைச்சராக்கிடுவாங்களோ அப்படி ஒரு
இதில் என்ன இதில் என்ன வியப்பு இருக்கு? கருணாநிதி ஸ்டாலின் ஆக்குனாரு, ஸ்டாலின் அவர் மகன் உதயநிதி ஆக்குனாரு, உதயநிதி அவர் மகன் இன்பநிதி ஆக்க போகிறாரு. மக்களை ஏற்றுக்கொண்டாட மக்களை புரட்சி பண்ணுறானா, மக்களை போராட்டம் பண்ணுறானா, இதெல்லாம் கூடாது, குடும்ப வாரிசு கூடாதுன்னு எங்காவது தெருவுக்கு வந்திருக்கானா? பாவம் அவன்.
இல்லை, மக்கள் சொல்கிறாங்களே, குற்றச்சாட்டு செலுத்துறாங்கல்ல, இதெல்லாம் தவறு, வாரிசு காலங்காலமாக திமுக குடும்பமாக இருக்குது அப்படின்னு குற்றச்சாட்டு செலுத்துறாங்கல்ல.
சரி, ம் அப்போ எப்படி நாற்பது எம்பி திமுக ஜெயிக்குது?
ம்
நாற்பது எம்பி எப்படிங்க ஜெயிக்குது? நூற்றி ஐம்பது எம்எல்ஏ எப்படி ஜெயிக்கிறான்? கூட்டணி கட்சி இரநூறு எப்படி ஜெயிக்கிறான்? மக்கள் தப்புனா எப்படி அவன் ஜெயிக்கிறான்? ஆ ஜெய் ஜெயிக்கல கூடாது, வெற்றி பெறக்கூடாது. ஆ இப்போ இவர் அரசியல் பீகார் வரைக்கும் போய் அரசியல் பண்ணிட்டு இருக்கார்.
ராகுல் காந்தி கூட ஓட்டு.
ஆ மக்கள் அப்போ ஏற்றுக்கிட்டா தானே அர்த்தம். மொத்த கட்சியை கோபாலபுரத்தை கொண்டு வச்சுக்கியா, அறிவாலயத்திலே வச்சுக்கன்னு அவன் வித்துவிட்டானே. ஆ அப்போ அவனுக்கு அதை பற்றி எந்த அரசியலும் அவன் அவனிடம் போய் சேரல.
ஆனால் தமிழ்நாடு மக்கள் தான் அரசியல் ரீதியாக முன்னேறிட்டு இருக்காங்க, தமிழ்நாடு தான் முன்மாதிரியாக இருக்குன்னு சொல்கிறாங்களே.
ஆமாம், உலகத்திலே ஐநூறுரூவாய்க்கு ஓட்டு போடுறவன், இரநூறுவாய்க்கு ஓட்டு போடுறவன், குவார்ட்டர் காக்கா பிரியாணிக்கு ஓட்டு ஓட்டு போடுறவன், தலைவன் பூரா கேரவன் மேலே உட்காந்துருப்பான், விஜய் கேரவன் மேலே உட்காந்துருப்பான். தொண்டை பூரா சாக்கடை தண்ணியை போய் எடுத்து குடிப்பான். விக்கிரவாண்டியில் டாய்லெட் தண்ணியை எடுத்து குடித்தான், தண்ணியே இல்லாமல். இங்கே ஐம்பதாயிரம் பேருக்கு பந்தலே இல்லை. அவன் நடிகரை பார்க்கணும், அந்த சதை கவர்ச்சி. ஒரு நடிகையை பார்த்தா நடிகை நடிகையை வந்து மேக்கப் மேனு மூணு மணி நேரம் மேக்கப் போடுவான். மூன்று மணி நேரம் மேக்கப் போட்டு தான் அந்த நடிகையை இறக்குவானுங்க. நடிகருக்கு மூணு மணி நேரம். இதைத்தான் அவன் பார்க்குறான். இதைத்தான் நிஜ வாழ்க்கையிலையும் பார்க்குறான், அரசியல் வாழ்க்கையிலையும் பார்க்குறான். அப்போது இவ்வளவு அறிவாளிகள் உள்ள ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அதிகமான சாராய கடை உள்ள நாடு தமிழ்நாடு தான். லாட்ரி விற்ற நாடு தமிழ்நாடு தான். பம்பாய் ரெட்லைட் ஏரியாவில் அதிகமான எய்ட்ஸ் வா வா வாய்த்த பாஞ்சு ரூபா தசு ரூபா விபச்சார பெண்கள் உள்ள ஒரே நாடு தமிழ்நாடு தான். பம்பாயில் ரெட்லைட் ஏரியாவில் அதிகமாக தமிழச்சிகள் தான் விபச்சார பெண்கள். நீங்கள் எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒன்று சுப்புலட்சுமி ஜெகதீசன் சமூக நலத்துறை அமைச்சர், அங்கே இருக்கிற ஒரு மார்வாடி அறக்கட்டளை என்ன பண்ணுறான், ரயிலில் ஆயிரத்தி ஐநூறு பேர், மூணு ரயிலில் நாலாயிரத்தி ஐநூறு பேரை இந்த பாஞ்சு ரூபா தசு ரூபா பாஞ்சு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா. நீங்கள் ஒரு பாட்டு இருக்குது சிவாஜி படத்தில், கற்பா மானமாம் கண்ணகியாம் சீதையாம் கடைத்தெருவில் விற்குதடா கற்பு எனும் மானம். கண்ணகியை கூப்பிடுங்கள் ஐந்து ரூபாய், அவளுக்கு பேர் கண்ணகி. மாதவியை கூப்பிடுங்கள் பத்து ரூபாய். இப்படி ஒரு பாட்டே இருக்குது. நான் உங்கள் வயசில் இருக்கும்போதெல்லாம் அந்த படம் பெரிய ஃபேமஸான படம். கற்பா மானமாம் கண்ணகியாம் சீதையாம் கடைத்தெருவில் விற்குதடா கற்பு எனும் மானம், தமிழச்சியின் கற்பு எனும் மானம். பம்பாயில் கொண்டு விற்றுட்டு போயிடுவானுங்க. ஆ அப்போ இந்த இந்த இனத்தை யார் காப்பாற்றுவது? நாலாயிரத்தி ஐநூறு பேரை பம்பாயிலிருந்து ஒரு மார்வாடி அறக்கட்டளை ஏற்றி விட்டான். நாலாயிரத்தி ஐநூறு சுப்புலட்சுமி ஜெகதீஷ் சமூக நலத்துறை அமைச்சராக்கும் போது கொண்டு வந்து எக்மோரில் வச்சுருந்தாங்க. அவர்களுக்கு அப்போ அந்த கருணாநிதி அரசு எந்த உதவியும் செய்யல. அங்கே இருக்கிற போலீஸ்காரன் தான் உதவி பண்ணான். ஆ எய்ட்ஸை பரப்பினான் போலீஸ்காரன், பாதுகாப்பு போலீஸ் தானே. நாலாயிரத்தி ஐநூறு பெண்கள் ஒரு திருமண படத்தில் அடைச்சி வச்சுருந்தாங்க. ஏன்னா அங்கேருந்து இங்கே இந்த சொந்த மண் நம்ம விடுதலை செய்யணும்னு பார்த்தா இவன் அங்கே போலீஸ்காரன் ஓசியில் வந்துட்டு போகிறான், அவனா அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுப்பான்னு அவ்வளோ பேர் கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்பி எங்கே போயிட்டாங்க? புறப்பட்ட இடத்துக்கே போய் சேர்ந்துட்டாங்க. இந்த மண் அப்படிப்பட்ட மண். ஆ ஜெயலலிதா காலத்தில் குழந்தைய பூரா கள்ளிப்பாலை ஊற்றி கொள்கிறாங்க. ஆ தயவுசெய்து கொள்ளாதீங்க, குழந்தைய கொண்டு தொட்டிலில் போட்டுருங்கன்னா பெச்ச பத்து மாதம் வயிற்றில் சுமந்து பெற்ற குழந்தை எங்கே கொண்டு, கள்ளக்காதலில் பெற்ற குழந்தை எங்கே கொண்டு போட்டாங்க? அரசு தொட்டியில் போட்டாங்க. ஆ இப்படி ஒரு இனம் உலகத்திலே இருக்குமா? ஆ பெத்த குழந்தையை கொண்டு வந்து தெருவில் போட்டுட்டு போகிற இனம் ஒரே இனம் தமிழகம் தான். இந்த ஜெயலலிதா அந்த அந்த அம்மா தான் தொட்டில் குழந்தை திட்டம். கள்ளக்காதலை போட்டு நாய்க்கு போடாதீங்க குழந்தைய, நாய் இழுத்துட்டு போயிருக்கு. எத்தனை குழந்தை முள் முள்ளுக்குள்ளே கிடந்திருக்கு, நல்லா துணியை சுற்றி கீ கீழே கத்திட்டு கிடக்கும். ஆ இதுக்கு பேர் தமிழ் இனமாக இது. ஆ இவனுக்கெல்லாம் தமிழின தலைவர்கள் போய் விஜயை பார்க்குற நிற்கிறான் ஐம்பதாயிரம் பேர். ஆ காலையில் ராத்திரி வரைக்கும் நிற்கிறான். ஆ அவனுக்கு என்ன அரசியல் தெரியுமா? முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசுகிறக்கு கடலூர் சந்திரசேகர் ஜோசியர் எழுதி கொடுத்ததை படிச்சுட்டு போகிறதுக்கு பேர் மாநாடு. மாபெரும் தலைவர் bussy anand சொல்றாரு, இட்டாண்டு போயிட்டு இட்டாண்டு விடுறதாயா எங்களுக்கு பிரச்சனை. ஏ அதான் மாநாடு. விஜய இட்டாண்டு வந்துட்டு இட்டாண்டு போயிட்டு விடுறதாயா எங்களுக்கு பிரச்சனை. இந்த இட்டாண்டு வர்ற விரவு கடை முனுசாமி, அவர் பழைய விரவு கடை வச்சிருந்தார், அவருக்கு பேர் இப்போ bussy anand. இதுதான்டா இங்கே தமிழ்நாட்டில் அரசியல். ஆ காரி துப்புரா மற்ற ஸ்டேட்காரன். ஆ ஏண்டா நீங்கள்லாம் தலைவனா, உங்கள் தலைவி பூரா இப்படியாடா இருக்கு. ஆ இதுதான் தங்கத்தால் தலை நிமிர்ந்த தமிழகம். முதலமைச்சர் எங்கே போய் தேடுறான்? ஆ பீனிக்ஸ் மகால் சினிமா தேட்டரில் போய் தேடுறான். எங்கடா தலைவன் கிடப்பானா? ஆ இப்படியான நாடு. இதில் உதயநிதி வந்தா என்ன, இன்ப நிதி வந்தா என்ன, ஆ எந்த நிதி வந்தா என்ன, எதை பற்றியும் எவனுக்கு கவலை இல்லை. ஆ சாராயம் விற்கிறவன் பூரா கல்வி தந்தையாக இருக்கான். அரசாங்கம் பூரா என்ன பண்ணுது? சாராயம் விற்கிது. ஒரு கோடி பேர் கஸ்டமர். காலைல எந்திரிச்சோடனே நேராக போய் முழிக்கிறத எங்கே? சூடஞ்சாம்பிராணி காட்டி அங்கே தான் போய் முழிக்கிறான். அதனால் இந்த இனத்தினுடைய அடையாளம் மெல்ல தமிழ் இனி சாகும், செத்தே போச்சு. இனி பூசை சாகிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இவனுடைய அடையாளம் அழிந்து கொண்டு இருக்கிறது. இவனுடைய கலாச்சாரம் அழிஞ்சே போச்சு. நேற்று பார்த்தேன், எல்லா மலையாள ஓணத்தில் எல்லா பெண்களும் முண்டு கட்டிட்டு போனாங்க. பார்க்க சந்தோஷமாக இருக்குது. இப்படி தமிழனுக்கு ஒரு விழா இருக்கா?
பொங்கல் இருக்குல்ல,
பொங்கல் வந்து என்ன அடையாளம் தமிழனுக்கு?
விவசாயத்தை பண்ணுறோம், விவசாய கடைப்பிடிக்கிறோம், இயற்கைக்கெல்லாம் வழிபடுறோம்.
ம் வெளிப்படுவதோடு சரி, பொங்கலை தமிழ்நாட்டில் அதிகமாக கொண்டாடுறது வந்து தீபாவளி தான்.
ம்
பொங்கலை எல்லாம் மறந்துட்டான். ஆ ஆணும் பெண்ணும் பட்டு புடவை கட்டி பட்டு வேட்டி கட்டி கல்யாணம் பண்ணுவான். இப்போ எங்கேயாவது பட்டு வேட்டி பட்டு புடவைனா கட்டுறானா?
அதெல்லாம் ஒரு பிற்போக்குத்தனம்னு சொல்கிறாங்களா சில பேர்லாம்.
ஆமாம், பிற்போக்கு தம்பி கோமணம் கட்டுறதா இனிமேல் பிற்போக்குத்தனம்.
ம்
ஆ ஆ ஒவ்வொரு இனத்துக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது. ஏன் கேரளாக்காரன் முட்டாளாவன்? கேரளா மலையாளி முட்டாளான்னு, பஞ்சாபி முட்டாளான்னு, ஆ அது பிற்போக்குத்தனமா? அது ஆ தலப்பா கட்டுறது பிற்போக்குத்தனமா? கேரளாக்காரன் முண்டு கட்டுறது பிற்போக்குத்தனமா? ஆ இங்கே பிற்போக்குத்தனம்னு சொல்கிறவனை மற்ற மாநிலத்தை சேர்ந்தவன் தான் சொல்கிறான் தமிழனுக்கு. தமிழனுடைய அரசியலை யார் சொல்லிக் கொடுக்குறா? மற்ற மாநிலத்தை சேர்ந்தவன் தான் சொல்லிக் கொடுக்குறான். தகப்பனை வேட்டி விட்டு தாயை பக்கத்து வீட்டுக்காரன் குடும்பம் நடத்த அந்த குடும்பம் விளங்குமா? ஆ தமிழர் தமிழனுடைய கலாச்சார ஒரு கோடி பேர் குடிச்சிட்டு போய் குப்பரை அடித்து படுத்துக்கிறான். மூக்கு முட்டை குடிச்சிட்டு போய் படுத்துக்கிறான். பீகார்காரன் ஏறி குடிச்சு போயிடறான். ஒரு கலப்பினம் உருவாயிட்டு இருக்கு. தமிழ் பீகாரி இனம் உருவாயிட்டு இருக்கு. ஒரு கோடி பேரில் ஒரு
இப்படி ஒரு பக்கம் இருந்தாலையும் இல்லை, திருவள்ளூர் மாவட்டத்தில் வடமாநில தொழிலாளர் போராட்டம் பண்ணியிருக்காங்க போலீஸுக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக. எப்படி பார்க்குறீங்க?
ஆமாங்க, அவன் அவன் ஒற்றுமையாக இருக்கான். அவன் வடமாநில தொழிலாளிகளை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமையாக இருக்கான். உரிமைக்காக போராடுவான், எந்த நிலைமைக்கும் இறங்குவான் அவன். இங்கே அஜித் குமார் அடிச்சே கொன்னாலும் கேட்க மாட்டான். பென்னிசி செல்வராஜையும் செல்போனுக்காக போலீஸ் கொன்னாலும் கேட்க மாட்டான். ஐம்பது பேர் ஆம்பளையே இங்கே இல்லையே. ஐம்பது ஆண்கள் சாத்தான்குளத்தில் இருந்தால் பென்னிசி ஜெயராஜை காப்பாற்றிருக்கலாம். ஐம்பது ஆண்கள் ஆம்பளைய உணர்ச்சி உள்ளவன், சூடு சொரணை உப்பு வரம்பு போட்டு சாப்பிட இருந்தால் அஜித் குமாரை காப்பாற்றிருக்கலாம். ராத்திரி பூரா படிச்சு கொள்றான் அவன், ஐயோ ஐயோன்னு மரண ஓட விடுறான். ஐம்பது பேர் ஆம்பளையே இல்லை அந்த ஊரில். ஆ உடம்புல ஆண்மை உள்ள ஐம்பது பேர் இல்லை. ஏன்டா அவன் அடிக்கிற, என்னடா பிரச்சனை? கேரளா வேணும் ஐநூறு பேர் வந்திருப்பான். அந்த காவல் நிலையம் என்ன செங்கல் உருவப்பட்டிருக்கும்.
சூறையாடப்பட்டிருக்கும்.
திருப்பவனம் காவல் நிலையம் செங்கல் உருவப்பட்டிருக்கும். அந்த இடத்துல அடையாளமே இருந்திருக்காது. ஒருத்தர் அப்படி அடித்து கொண்டு வந்தீங்கன்னா கேரளாவில், பஞ்சாபில், பெங்காலில், ஆந்திராவில், ஆ இதுதான் நிலைமை. இங்கே இன்பநிதி அடுத்த படம் தயார் பண்ணுறாரு. ஆ இன்பநிதி அடுத்து அவர் தான் டூயட் பாட போகிறாரு. திரிஷாவோடையா நயன்தாராவோடையா ஆராய்ச்சியில் இருக்கான் தமிழர். இந்த இந்த அரசியல் தமிழனை மிக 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 சாக்கடையில் விட்டு விட்டு போயிடுச்சு. இதுதான் இன்றைய தமிழனுடைய நிலை.
பல்வேறு அரசியல் சார்ந்த தகவலை பகிர்ந்துட்டு மற்றொரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.